போற்றி, அகத்தியர் போற்றி.
ம்
எங்கள் வீட்டில் கஷ்டம் இருக்குது, எல்லாம் தீரணும். நச்சு வார்த்தைகள் ரொம்ப இருக்குது, அதை தீரணும்.
என்னது வேணும்?
நச்சு வார்த்தைகளால் படுறோம்.
நச்சுவார்.
ஆமாம், அதெல்லாம் நீங்கணும். பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் கொடுக்கணும், குழந்தைக்குட்டிகளுக்கு.
உங்கள் பேர் என்ன? வேறு ரெட்டியா பெட்டியா?
மகேஸ்வரி, ரெட்டிய வீட்டிலேருந்து வரோம். ஆறு ரெட்டிய.
சரி, ரைட்டு. ஓம் அகதி சாய நமக.
இறை சபையை நாடி வந்து உயர் சபை இதுவென்று ஏற்று நல்நிலையாய் சபையோடு வலம் வருகின்ற சீடனவன் சொல்கேட்டு சபை நாடி வந்த சபை தொடர்பாளர்களாய் வந்தமர் நிலையில் சபைதனின் ஆற்றல்களை மெல்ல மெல்ல உணர்ந்து சீடர்களாக வலம் வருவதற்குரிய நல்ல ஆசிகளையும் வழங்கி அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
அற்புத நிலை கொண்ட சபைதனில் ஆதி இறை சிவஞானத்தை போதனை செய்கின்ற சிவசூட்சம நூலின் வழியாக சித்தன் திருவாய் மூலம் உபதேச நிலைகளின் வழியாக அவ்வாறு உபதேச நிலைகளின் வழியாக ஞானத்தை போதிக்கின்ற சிவசூட்சம நூலுக்குள் இறைசபை நாடி வருகின்ற சீடர்களின் பாவசாப நிலைகளுக்குரிய விமோசன ஆசிகளையும் வழங்குவதற்குரிய ஆற்றல் தன்னை தர வேண்டும் என்று அகத்தியன் வேண்டுகோளுக்கிணங்க சிவமிட்ட கட்டளையின்பால் அற்புத நிலை கொண்ட வினை தீர்க்கும் ஆசிகளை வழங்கும் வரிசைதனில் அகத்தியன் யாம் உன் வினை தீர ஆகமம் உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக.
அதிகாலை பொழுதுதனில் இவன் உரைத்தவாறு ஒரு விளக்கேற்றி ஏற்றமுடன் சபையிருக்கும் திசை நோக்கி நின்று மூவேலு முறை அகத்திய நாமம் தன்னை உச்சரித்த பின் அற்புதமாக அவ்விடத்தில் அமர்ந்து சபையிருக்கும் திசை நோக்கி அமர்ந்து பன்னிரு நிமிட வேளைகள், அரை நாளிகையில் நிமிட வேளைகள் அற்புதமாக கண்மூடி கண்மூடி அமைதியாக அமர்ந்திருந்து உள்ளுக்குள் குலதெய்வ நாமத்தோடு சபையினுடைய நாமத்தோடு சிவமகா வாலை சித்தன் நாமத்தோடு இணைந்த அற்புத தியான நிலைதனை மேற்கொண்டு உன் கரமதிலிருந்து ஒரு எழுதுகோள் எடுத்து ஒரு காகிதம் அதில் ஒரு காகித குவியலாக இருக்கக்கூடிய அத்தகைய காகித திடநிலை, அதற்கு இகலோகத்தில் கூறுகின்ற அந்நூல் அந்நூல் எடுத்து ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேலைதனில் தியான தவ நிலைகளிலிருந்து எழுந்த பின் நூற்றி எட்டு முறை ஓம் அகத்தீசாய நமக என்னும் நாமத்தினை உமது கரத்தால் வரைக என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
இங்கிட்டு வரோம். நோட்டு. ஓம் அகதி சாய நமக.
முதலாவதாக ஆனைமுகன் கன்னிமூல விநாயகனுடைய அச்சுளி போட்டு துவங்கி அதற்கு அடுத்தாற்போல் ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக என்னும் நாமத்திற்கு அடுத்தாற்போல் ஓம் அகத்தீசாய நமக என்னும் நாமத்தினை நூற்று எட்டு முறை நீர் வரைய வரைய உம் இல்லத்தில் இருக்கும் மாற்று நிலை கொண்ட வார்த்தைகள் குறைய குறைய அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம். சிவமாய்.
ஓம் அகத்தீசாய நமக. அந்த அம்மாட்ட கொடுத்துரும், அந்த அம்மாட்ட.
ஓம் அகத்திய சாய நமக. ஓம் சிவ சிவமகா.